பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவுமிகுந்த வணக்கத்தை தெரிவித்து புதிய தொகுப்பான திருமதி விசாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of Vishaka Hari. Thank you for very much supporting me. Thank you.
तस्य पत्नी महाभागा नाम्ना लक्ष्मी पतिव्रता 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 लक्ष्मी पतिव्रता दयाशीला दयाशीला धर्मनिष्ठा दयाशीला धर्मनिष्ठा दयाशीला धर्मनिष्ठा च औदार्य गुणसंयुता औदार्य गुणसंयुत आसीत् पुरन्दरो नाम ब्राह्मणो धनिनां वरगा तस्य पत्नी महाभागा महाभागा नाम्ना पत्नी नाम्ना पत्नी तस्य पत्नी महाभागा नाम्ना लक्ष्मीः पतिव्रता पतिव्रता।
ஆசீத் புரந்தரோ நாம. இந்த சீனப்ப நாயக்கர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்ந்து கொண்டு வரார். நல்ல சங்கீத ஞானம் உண்டாம், நல்ல சாஸ்திர ஞானம் உண்டாம். கன்னடா தெரியும், மராத்தி தெரியும், சம்ஸ்கிருதம் தெரியும். சின்ன வயசுலயே சீனப்ப நாயக்கருக்கு கல்யாணம் ஆயிடுத்து. லக்ஷ்மி பாய் என்கின்ற ஒருவளோட விவாகமாச்சு. குழந்தைகள்லாம் பிறக்கிறது. அபிநவர் குருராயா மத்வபதி வரதப்பன், ருக்மிணி பாய்ங்கிற கன்னிகையும் உண்டு. சிறு வயசுலயே சீனப்ப நாயக்கருடைய அப்பா அம்மா பகவத் சரணத்தை அடைஞ்சுட்டா. அதனால வியாபார பாரம், குடும்ப பாரம் எல்லாம் சீனப்ப நாயக்கர் தலைமையில விழருது. ஆனா சீனப்ப நாயக்கர் ரொம்ப சாமர்த்தியசாலியாம். அவருக்கு இப்போ தன்னுடைய ஸ்வரூபம் தெரியாது. தான் தான் நாரதர், நாரதருடைய அம்சம், எதுக்காக நம்ம அவதாரம் பண்ணிருக்கோம் எதுவும் தெரியாது. அவருடைய மனசெல்லாம் வியாபாரத்திலேயே இருக்கு. அவருடைய அப்பா பெரிய ரத்ன வியாபாரியாம். அதனால அந்த ரத்ன வியாபாரத்தை எப்படி இன்னும் பெருசாக்கலாம், வியாபார பிசினஸ் இன்னும் எப்படி பெருசாக்கலாம், பிசினஸ் இன்னும் எப்படி பெருசாக்கலாம், இதே நோட்டத்திலேயே யார பார்த்தாலும் அந்த பிசினஸ் நோட்டத்தோடயே பாப்பாராம். எப்படி நம்ம இந்த வியாபாரத்தை அவ தலையில கட்டலாம், எப்படி அவளை வாங்க வைக்கலாம், இப்படியே பார்த்துட்டு இருப்பாராம். தனம் தனம் தனம்னே இருக்கார். நவ கோடி நாராயணன்னு பேர் வந்து கொடுத்தாம் அவருக்கு. ஒன்பது கோடி ரூபாய் சேர்த்துட்டார். அந்த காலத்து ஒன்பது கோடி, இந்த காலத்து ஒன்பது கோடி இல்ல. அந்த காலத்துல ஒரு கோடி சேர்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு கோடி சேர்ந்தா அந்த காலத்துல ஒரு கலசம் வைப்பாளாம் வீட்டுக்கு மேல. ஒன்பது கலசம் அவ வீட்டுக்கு மேல வச்சிருக்கா. இந்த காலமா இருந்தா கலசம் வைப்பாளா? திருஷ்டி பூஷணிக்கா தான் வைப்பா.
ஒன்பது கலசம் அவ வீட்டுக்கு மேல பிரகாசிக்கிறது. ஆனா அவருக்கு திருப்தி இல்லையா மனசுல. ஒன்பது கோடி ரூபாய் இருக்கு, சௌக்கியமா இருக்க வேண்டியதுதானே. அவர் நினைச்சுக்கிறார், ஒன்பது கோடி தானே இருக்கு, ஒன்பது கோடி தானே இருக்கு, அடாடா ஒன்பது கோடி தான் இருக்கு, இன்னும் பத்து கோடி இருந்தா எவ்வளவு நன்னா இருக்கும். எல்லாரும் நவகோட்டி நாராயணன் தானே கூப்பிடுறா, தசகோடி தாமோதரன்னு நம்மள கூப்பிட மாட்டாளா அப்படின்னு அவர் மனசு மேல மேல, அது தனத்தினுடைய பணத்தினுடைய லட்சணமே அதுதானா, மேல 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 மேலன்னு தூண்டும், ஒரு மாய மாதிரி. அதனால அவருக்கு மனசுல நிம்மதி இல்ல, மேல மேல சம்பாதிக்கணும், மேல மேல. சொப்னத்துல கூட அவர் ஒருத்தர் கொடுத்துட மாட்டாராம். ரொம்ப பிரசித்தம் அவர், ரொம்ப ஃபேமஸ், ஊர் முழுக்க ரொம்ப ஃபேமஸ். எதுக்கு ஃபேமஸ்னா, ஒரு பிச்சைக்காரனுக்கு கால்னா கொடுக்க மாட்டாருங்கிறதுல ரொம்ப ஃபேமஸ் தான். கனவுல கூட கொடுக்க மாட்டாராம். ஸ்வப்னேபி ந ததௌ கிஞ்சித்து பிராமணாய கதாச்சனன் ஸ்லோகமே இருக்கு இதுக்கு. இப்படி தன்னை பத்தி தானே சொல்லிக்கிறார், இப்படி எல்லாம் இருந்தேன், நான் தானம் பண்ண மாட்டேன், தர்மம்னா என்னன்னே தெரியாது, ஸ்நானமே பண்ண மாட்டேன், எப்பயாவது வேர்த்தாதான் குளிக்கணும்னு தோணித்துனாதான் நாலு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வேர்த்தா குளிச்சா போறோம்னு இருப்பேன். ஸ்நானம் தெரியாது, தானம் தெரியாது, ஆனா வேளா வேளைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன், மூணு வேளை என்ன ஆறு வேளை சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸ்நானவனரியனு மௌனவனரியனு, ஸ்நானவனரியனு மௌனவனரியனு, ಧ್ಯಾನವನರಿಯನೆಂದನ ಬೇಡ, ಸ್ನಾನವನರಿಯನು ಮೌನವನರಿಯನು ಧ್ಯಾನವನರಿಯನೆಂದನ ಬೇಡ. ಜಾನಕಿ ವಲ್ಲಭ ದಶರಥ ನಂದನ, ಜಾನಕಿ ವಲ್ಲಭ ದಶರಥ ನಂದನ, ಗಾನ ವಿನೋದನ ನೆನ ಮನವೇ ರಂಗಾನನ ವಿನೋದನ ನೆನ ಮನವೇ ರಂಗ ಗಾನ ವಿನೋದನ ನೆನ ಮನವೇ ರಂಗ, ಕಲಿಯುಗದಲ್ಲಿ ಹರಿ ನಾಮವೇ ನನದರ ಕುಲಕೋಟಿಗಳು ಧರಿಸುವುದು ರಂಗ, ಕಲಿಯುಗದಲ್ಲಿ ಹರಿ ನಾಮವೇ ನನದರ ಕುಲಕೋಟಿಗಳು ಧರಿಸುವುದು ರಂಗ, ಕಲಿಯುಗದಲ್ಲಿ ಹರಿ ನಾಮವೇ ನನದರ. ಆ ஸ்நானம் தெரியாது எனக்கு, மௌனம் தெரியாது, வளவள வளவளவளன்னு பேசிட்டு இருப்பாளாம் சில பேர். வளவளவளன்னு பேசக்கூடாதான். ஏன்னா வளவளவளவளன்னு பேசினா அப்புறம் நம்ம பேச்சுல பொய் வந்துடும், எக்ஸாஜரேஷன் வந்துடும். பேச பேச நம்மளையே நம்ம புகழ்ந்துடுவோம், தெரியாத்தனமாவோ இல்ல தெரிஞ்சோ நம்மளையே நம்ம புகழ்ந்துப்போம். அதுவும் கூடாதான். பேச பேச புறத்தியார திட்ட தோணும். புறத்தியாரையும் திட்டக்கூடாது, நம்மளையும் ஸ்துதி பண்ணிக்க, நம்ம நாமே பெருமையும் பாராட்டிக்க கூடாது, பொய்யும் சொல்லக்கூடாது, எக்ஸாஜரேஷனும் வரக்கூடாதுன்னா கொஞ்சமாவது மௌனம் கடைபிடிச்சாதான் அது சாதிக்குமா. சத்தியாய மிதபாஷினாம்னு ரகுவம்சத்து அரசர்கள்லாம் சத்தியம் பேசணுமே, எங்கேயாவது போய் வந்துட போறதேன்னு ரொம்ப குறைச்சலாதான் பேசுவாளாம். அதனால இவர் சொல்றார், எனக்கு எதுவுமே தெரியாது, மௌனம் தெரியாது, தியானம் தெரியாது, உன்னை ஒரு நாள் கூட நான் பூஜை பண்ணது கிடையாது. அர்ச்சிசலரியனோ பூஜலரியனோ ಮೆಚ್ಚಿಸಲರಿಯನು ದಳಬೇಡ, ಅರ್ಚಿಸಲರಿಯನು ಪೂಜದಲರಿಯನು ಮೆಚ್ಚಿಸಲರಿಯನು ದಳಬೇಡ. ಅಚ್ಯುತಾನಂದ ಗೋವಿಂದ ಮುಕುಂದನ, ಅಚ್ಯುತಾನಂದ ಗೋವಿಂದ ಮುಕುಂದನ, ಇಚ್ಛೆಯಾದನಿ ನೆನಮನವೇ ರಂಗ, ಇಚ್ಛೆಯಾದನಿ ನೆನಮನವೇ ರಂಗ, ಕಲಿಯುಗದಲ್ಲಿ ಹರಿಣಮವೇ ನನದರ ಕುಲಕೋಟಿಗಳು ಧರಿಸುವುದು ರಂಗ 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 ರಂಗ. தன் கதையை தானே சொல்லிக்கிறார். ஒரு நாள் கூட பூஜைன்னு உக்காந்துக்க மாட்டாராம். லக்ஷ்மி பாய் தான் ஆசைப்படுவா. லக்ஷ்மி பாய் அவருடைய மனைவி பேருக்கு ஏத்தபடி இருப்பாளாம். ஏன்னா ஹாசிமா ஸ்ரீ அண்ணா சொல்லுவார், உலகத்துல நிறைய பேர் பேரு வச்சுப்பா, ஆனா பேருக்கும் அவளுடைய அந்த வாழ்க்கைக்கும் பொருத்தமாவே இருக்காது. பரம தரித்திரன், பரம ஏழையா இருப்பான் ஒருத்தன், பேரை பார்த்தா தனபால்னு வச்சுப்பான். தனபால்னு என்னத்த பேர், தனம் என்ன இருக்கு அந்த பாலிக்கிறதுக்கு, என்ன பைசா இருக்கு அவன் இடத்துல காப்பாத்துறதுக்கு, பேர் மட்டும் தனபால்.
எல்கேஜியே ஃபெயில். பேர என்னன்னு கேட்டா சரஸ்வதிம்பா. சரஸ்வதின்னு பேர் இருக்கும், படிப்பே வராது. ஆனா இவளுக்கு பேருக்கு ஏத்தபடி லக்ஷ்மி பாய்னு பேரு, சுகுணவதியா இருக்காளாம். அவளுக்கு தோணுமா, நம்ம இடத்துலதான் கோடி ரூபாய் இருக்கே, ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஏதாவது ஒரு நல்ல காரியம், சொல்பமப்பியசிய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத்துன்னு ஒரு சின்ன தர்மம் பண்ணா கூட நமக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்குமே, இந்த தனத்தெல்லாம் தானம் பண்ணலாமே. என்ன சொல்லுவார், தனம் சம்பாதிக்கிறதுல இருக்கிற சிரமம், சம்பாதிச்ச தனத்தை காப்பாத்துறதுல இருக்கிற சிரமம், சம்பாதிச்சு காப்பாத்தின தனத்தால வர சிரமம் எல்லாம் நீங்கணும்னா கொஞ்சமாவது கொடுத்தாதான் நீங்குமா. கொடுக்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவார். இங்கிலீஷ்ல கூட சொல்லுவா இல்லையா, God gives and forgives, man gets and forgets அப்படின்னு சொல்லுவா. அப்ப கொடுத்திருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுமே. அவன் நினைச்சுக்கிறா, ஒரு ஒரு ஏழைக்காவது படிப்புக்கு செலவுக்கு ஏதாவது கொடுக்கலாம், இல்ல ஏழையுடைய பூணல் கல்யாணமோ இல்ல விவாகமோ பண்ணி வைக்கலாம், இல்ல மருத்துவ செலவுக்காவது கொடுக்கலாம், ஏதாவது ஒரு திருப்பணி கோவில் திருப்பணியாவது பண்ணலாம், ஏதாவது ஒரு நல்ல காரியம், எவ்வளவோ நல்ல காரியம் இருக்கே. அடிக்கடி சீனப்ப நாயக்கர் இடத்துல வந்து சொல்லுவாளாம், தர்மம் பண்ணலாமே தர்மம் பண்ணலாமே. நாயக்கர் சொல்லுவார், நான் இன்னும் தர்மம் பண்ண வேண்டாம்னு நான் சொல்றேன், தர்மம் பண்ணலாமே லக்ஷ்மி பாய், நிறைய தர்மம் பண்ணலாம். இத பாரு, நான் சொல்ற தர்மத்தை நீ பண்ணா போதும். ஏகாதசியில உபவாசம் இரு, பட்னி இரு, நானும் இருக்கேன், செலவு மிச்சம்மா. அன்னைக்கு தான், அன்னைக்கு பூரா சாப்பிடலன்னா சாப்பாடு செலவு மிச்சம். செலவில்லாத தர்மம் எவ்வளவோ பண்ணலாமே நம்ம. நீ துளசி பூஜை பண்ணு, வெறும் சந்தன குங்குமம் எட்டா போறோம், செலவில்லாத தர்மங்களா பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்றா. ஆனா இவ நினைச்சுண்டா லக்ஷ்மிபாய் இதையாவது சொல்றாரே, பின்னாடி எவ்வளவோ உகாபோங்கங்கள்ல துளசி மகாத்மியத்தை அப்படி சொல்றா. துளசி மகாத்மியத்தை ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಚಿಗುರು ತುಳಸಿಯದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಮುಕುನು ತೆನೆಯುವುದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ತುಳಸಿಯ புடத மண்ணு அது. துளசியுடைய துளிர்க்கு ஈடாகுமா? அது கிடைக்கலனா துளசியினுடைய இலைக்கு ஈடாகுமா? அதுவும் கிடைக்கலனா உணர்ந்து போன துளசிக்கு ஈடாகுமா? அதுவும் கிடைக்கலனா துளசியினுடைய காம்புக்கு தான் ஈடாகுமா? அதுவும் கிடைக்கலனா துளசிய வெச்ச மண்ணுக்கு தான் ஈடாகுமா? அதுவும் கிடைக்கலனா துளசி துளசி என கூகிதரே ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಚಿಗುರು ತುಳಸಿ ಅದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಮುಕುಳು ತೆನೆಯುವುದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಒಣಗಿಹ ಕಾಷ್ಟದದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ತುಳಸಿಯ ಪುಡದ ಮಣ್ಣು ಅದು, ಇಲ್ಲದಿದ್ದರೆ ತುಳಸಿ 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 ಎನ ಕೂಗಿದರೆ.
எதுவும் கிடைக்கலனா துளசி துளசின்னு கூவு, அது போரும் அப்படிங்கிற துளசி மகாத்மியத்தை பல உகாபோகங்கள்ல, உகாபோகங்கிறது கன்னடத்துல ஸ்லோகம் போல, தாளமில்லாத பாடுறது உகாபோகம், ஸ்லோகம் போல. ஆனா இப்போ அவருடைய ஸ்வரூபம் அவருக்கு தெரியாது இல்லையா? தான் தான் நாரதருங்கிற எண்ணமே அவருக்கு இல்ல. அதனால எப்படி செலவை மிச்சம் படுத்தலாம், எப்படி செலவை மிச்சப்படுத்தலாம்ங்கிறதுலயே இருக்கார். ஆனா லட்சுமிபாய் நினைச்சிருந்தார், துளசிய பூஜை பண்ணுனாவது சொல்றாரே, முத்தத்துல கொல்லையில ஒரு துளசிய வைத்து கொண்டு தினமும் போய் பூஜை பண்ணுவாளாம். துளசி அம்மனை துளசம்மா, பங்காரு பொம்மா.